அயோத்தியில் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் ஆக போகுது. இதில் நிறைய பேர் வந்து அயோத்தி போகிறதுக்கு தனிப்பட்ட முறையிலையும் டூர் பேக்கேஜ் குழு பயணம் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் போகிறதுக்கும் அவங்கவுங்க குடும்பம் சகிதமாக நண்பர்கள் சகிதமாக டிக்கெட் புக் பண்ணியிருப்பீங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அயோத்தியில் சரயு நதிக்கரைக்கு பக்கத்தில் ஆழம் குறைவாக அரசாங்கம் குளிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடிய படித்துறை. அதனால் காசிக்கு இந்த காசி அயோத்தி பயணம் போகிறவங்க இந்த அயோத்தியில் சரயு நதியில் இறங்கி குளிக்கும்போது ஆழம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு பயப்படாமல் இங்கே முட்டிக்கால் அளவு தான் தண்ணி இருக்கும். இந்த இடத்துல போய் குளித்து நல்லா ஆனந்தமாக குளியல் பண்ணலாம். அதனால் யா இந்த இடத்த பார்க்கறதுக்கும் குளிக்கிறதுக்கும் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போய் குளிங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். படித்துறையும் அழகு இருக்கும். ச அயோத்தியினுடைய ஒரு ஐ ஐடல் அப்படின்னாக்கா ஒரு அடையாள சின்னம் அப்படின்னா இந்த படித்துறையும் தான். காசியில் எப்படி படித்துறைங்கிறது ஒரு அடையாள சின்னமோ அது மாதிரி அயோத்தியில் இந்த படித்துறை இது ரொம்ப அற்புதமாக இருக்கும். தவறாமல் அயோத்தி போகக்கூடிய மக்கள் எல்லோரும் இதில் போய் பார்த்துட்டு வாங்க.